நம்ம கடவுளை தான் நம்பிக்கை, கடவுள் மேலே தான், மனிதர் மேலே கிடையாது. கலைஞரும் கடவுளும் ஒன்று இல்லை. கடவுள் தான் நம்மளுக்கு தெய்வம். கடவுளை நம்பி தான் மக்கள் எல்லாம் வாழறாங்க. கலைஞரை நம்பி யாரும் வாழ்ந்ததில்லை. என்ன இப்போ காலம் போகிற காலத்தில் மக்கள் சேவை செய்யறது, ஏழைங்க பாழைங்கெல்லாம் பிழைக்க வழி கேட்குறோம். நீங்கள் பிழைக்க வழி கூடாதுன்னு சொல்கிறீங்க. கடவுளுக்கு என்ன பொருள் வாங்கிட்டு போவாங்க? பூவு தேங்காய் பழம் தான் வாங்கிட்டு போவாங்க. அதனால் நீங்கள் கடை வைக்க வேணான்னு சொல்கிறீங்க. நாங்கள்லாம் ஏழைங்க. நாங்கள்லாம் முதல் போட்டு தண்டல் வாங்கி வெயிலையும் மழையிலையும் உக்காந்து அதை நாங்கள் சம்பாதிச்சு அவங்களுக்கு கட்டுறோம். எங்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. நீங்கள் உதவி செய்வீங்க, நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டோம், உங்களுக்கு ஓட்டு போட்டோம். நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யலை. கடையே வைக்கக்கூடாதுன்றீங்க. கடை வைக்கிறதால என்ன காரணம்? இப்போ கோயிலுக்கு வர மக்கள் கூட கீழே விழுந்துடுறாங்க. நாங்கள் தான் போய் ஒரு தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறோம். என்ன அதே மாதிரி கோயிலுக்கு வர பக்தர்கள் சாமி பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நம்மளுக்கு உரிமை கிடையாது. கடவுள் அந்த காலத்தில் பொது சொத்து. கடவுளை வந்து கும்பிட்டாதான் மனநிலை சரியாகுன்ட்டு க கோயிலுங்களை கட்டி வச்சாங்க. நீங்கள் இப்பொழுது வந்து கடவுளையே பார்க்க கடவுளையே பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. கடவுள் என்ன ஏன் பார்க்கக்கூடாதுன்னு என்ன நீங்கள் விலைக்கு வாங்கிட்டீங்களா? என்ன சொல்கிறது? நீங்கள் நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்க. அதே மாதிரி பிழைக்கிறவங்கள ஒன்றும் நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது. என்ன சொல்கிறது? கரெக்டாக தப்பா? நாங்கள்லாம் வயதானவங்க. வயதான பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகி அவன் அவன் இப்போ பிள்ளைங்களை பார்த்துக்க தான் இருப்பான். எங்களுக்கு யாரும் சோறு போட மாட்டாங்க. அதனால நாங்கள் ஏதோ தண்டலை வாங்கி கடையை வைத்துக்கொண்டு பொழைச்சி கொண்டு இருக்கோம். நீங்கள் கடை வைக்க வேண்டான்னு சொல்கிறீங்க. கடவுள் தான் என்றைக்கும் துணை, மனிதன் துணை கிடையாது. மக்கள் நம்ப முடியாதுப்பா. கடவுள் எப்படிமா மனிதனும் கடவுளும் ஒன்றாயிடுமா? கடவுள் பேசுவாரா? நாம் தானே பேசுகிறோம். கடவுளுக்கு நம்பி எதுக்கு வரோம்? முருகா என்னை காப்பாற்று, நல்ல வழி காட்டுன்னு தான் வரோம். மனிதன் நம்பி என்ன வரும்? மனிதனை நம்பி எதுவும் வர்றது கிடையாது. என்ன சொல்கிறது? மனிதன் என்ன பண்ணுவான்? நம்மளை கொண்டு பணம் இருக்க வரைக்கும் செலவு பண்ண வைப்பான். பணம் போயிட்ட பிறகு அவன் போயிடுவான். கடவுள் அப்படி இல்லை. நம்மளுக்கு நோய் வந்தாலும் கடவுளே தான் நம்ம கூப்பிட்டுருக்குறோம். கடவுள் தான் என்றைக்கும் நம்ம உரிமை. கடவுளே நம்மளை காப்பாற்றட்டும். முருகன் என்றும் துணை. கடவுளை மனிதனை எப்படிப்பா கும்பிட முடியும்? ஏப்பா கடவுளும் மனிதனும் கும்பிடறதுக்கு இது பைத்தியக்காரன் கூட செய்ய மாட்டான். பைத்தியக்காரன் கூட கடவுள் ஆ அவ்வளோதான் மூளை, வேற ஒன்றும் கிடையாது.